அமுக்கம் என்னன்னு பார்ப்போம். இது ஒரு முக்கியமான ஒரு விடயம் இந்த அமுக்கம். இந்த அமுக்கமானது கெமிஸ்ட்ரியில், ஃபிசிக்ஸில், இன்ஜினியரிங் டெக்னாலஜியில், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் எல்லாத்துலேயுமே பயன்படுத்துறது ஒரு முக்கியமானது அந்த அமுக்கம். இந்த அமுக்கம் என்றா என்ன என்று சொன்னால், அமுக்கம் சமன் விசையின் பரப்பு. அமுக்கம் சமன் விசையின் பரப்பு. அமுக்கம் சமன் விசையின் பரப்பு. அமுக்கம் என்றா என்ன? பிரஷர், விசை. அமுக்கம் சமன் விசை, ஃபோர்ஸ், பரப்பு, விசையின் பரப்பு, ஏரியா. இப்ப இதை எடுத்தா பி சமன் அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. இதான் அமுக்கம். அமுக்கம் என்றால் விசையின் கீழ் பரப்பு. Pressure equal to force divided by area. இதான் அமுக்கம். Force equal to, அதாவது pressure equal to force divided by area. பரப்பு, குறுக்குவெட்டு பரப்பு, பரப்பு. இப்போ பார்த்தோம்னு சொன்னா, இந்த இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த அமுக்கம் எங்கெங்க இருக்குது, பயன்படுத்தப்படுது என்று முதல் பார்ப்போம். அதாவது அமுக்கம் வந்து எங்கெங்க ஒரு சின்ன ஒரு இடத்துல நாங்க விசையை கொடுக்கமோ அங்க கட்டாயம் அமுக்கம் வரும். If you are applying the small force, there will be a pressure. இப்போ பொதுவாக பார்ப்போமே, ஒரு ஏசியில் ஒரு கம்ப்ரஸர் எடுத்தவன்டா அந்த ரீஃப்ரிஜரண்ட் குளிரூட்டல் திரவியம் இழுத்து வெளியில வருது. Suction and discharge. அப்போ அங்கே பயன்படுத்தப்படுறது சக்ஷன் ப்ரெஷர், டிஸ்சார்ஜ் ப்ரெஷர். அதே மாதிரி நீங்க ஒரு காத்தடிக்கிற, அதாவது கம்ப்ரஸர் எடுத்து பார்த்தா அந்த கம்ப்ரஸர்ல ஒரு மீட்டர் இருக்கும், அதுலேயும் ஒரு ப்ரெஷர். அதை எடுப்பார், என்ன வேறு அதை ஆன் பண்ணுவார். காத்தடிக்கிற அந்த கராஜில் ஷாப்பில் எடுத்து அவர் உங்களோட டயரில் வச்சு போட்டு உடனே அவர் பார்ப்பார், அடிக்கடி அடிச்சு பார்ப்பார், அடிக்கடி அடிச்சு ப்ரெஷரை பார்ப்பார். எவ்வளவு அமுக்கம் காற்றை நாங்கள் அடிக்கம், எவ்வளவு நைட்ரஜனை நாங்கள் அடிக்க மாட்டது பார்ப்பார். அது மாதிரி ஒரு குளிரூட்டில அல்லது ஒரு ஏசியில், ஒரு சென்ட்ரல் ஏசியில், ஒரு பேக்கேஜ் ஏசியில், ஒரு ஸ்பிளிட் ஏசியில், ஒரு விண்டோ ஏசியில், ஒரு ரீஃப்ரிஜரேட்டரில், ஒரு ஃப்ரீசரில், ஒரு பாட்டில் கூலரில் லீக் இருக்குதா? அந்த சிஸ்டத்தில் leak, there is the any leak in the system?
ரெண்டாவது என்ன செய்வோம் நாங்கள்? முதல் நைட்ரஜன் அடிக்கி, நைட்ரஜன் அடிப்போம். அதாவது ஒரு ரீஃப்ரிஜரேட்டர் இருந்தால் 100 பிஎஸ்சி அடிப்போம், ஏசி என்றால் 150 பிஎஸ்சி அடிப்போம். அடித்து நாங்கள் அதை செக் பண்ணுவோம். அதில் சவுக்கார முறையை வச்சு அது சொல்கிற லீக் டிடெக்டிவ் மெத்தட். அதில் துவாரம் இருக்கான்னு பார்ப்போம். அதாவது டயரில் காத்தடிச்சு போட்டு தண்ணிக்குள்ளே வைக்கணும், பபுள் வர மாதிரி நைட்ரஜன் அடிக்க போட்டு சோப் பபுள் எடுத்து அதை தேய்ச்சி பார்க்குறேன். இங்கே குமுளி வர மாட்டேன் அவ்வளவு அந்த பைப்பில் ஓட்டான்னு சொல்லுவோம், துவாரம் சொல்லுவோம். அப்போ அங்கே அமுக்கம் பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி இந்த அமுக்கம் எங்கே பயன்படுத்தப்படுது? ஒரு இன்ஜினுக்குள்ள, அதாவது மேலே போய் கீழே அசையுது முசிலம். There in the engine there is the piston, there is a piston rings, there is a connecting rod, there is the gudgeon pin, there is a TDC, top dead center, there is a BDC, bottom dead center. அதில் வந்து உள்ளுக்கு போய் மேலே போய் கீழே அசையுது. முதலாவது தரம் இழுக்குது, ரெண்டாவது தரம் அமுக்குது, தள்ள அமுக்குது, மூன்றாவது தரம் பவரை கொடுக்குது, நாலாவது வந்து ஃபயரை கொடுக்குதுன்னு பார்ப்போம் இன்ஜினில். அதே கம்ப்ரஸர் எங்கே இருக்குது? ஏசிக்குள்ளே இருக்குது. அப்போ அங்கே வந்து என்ன பயன்படுத்தப்படுது? அந்த கம்ப்ரஸருக்கு உள்ளுக்கு, அந்த இன்ஜினுக்கு உள்ளுக்கு என்ன சாமான், சிலிண்டருக்கு உள்ளுக்கு என்ன அமுக்கம்? அந்த அமுக்கத்தால தான் அங்கே மூலக்கூறுகள் நெருக்கி அடிக்கப்படுறதால அங்கே வந்து என்ன இது அமுக்கம் வந்து கூடுது, வெப்பநிலை கூடுது. அமுக்கிட்டு போகல அதாவது அமுக்கம் சமன் விசைங்கள் பரப்பு. ரெண்டா பரப்பு குறைஞ்சிக்கண்டா அமுக்கம் கூடும், பரப்பு கூடிக்கண்டா அமுக்கம் குறையும். இதுதான் வந்து அமுக்கம். அதே மாதிரி ப்ரெஷர் கேஜை வச்சு ஒரு டாக்டர் அளக்குறாரு. உங்களுக்கு இங்கே வந்து வச்சு இப்படி படிக்கார், அளக்குள்ள என்ன இது அங்கே ஒரு விசை வருது. அதுல இருந்து அதாவது அந்த உயர் அமுக்கம் வந்து அவங்கள உள்ள ஒரு ஹியூமனுக்கு, ஒரு மனிதனுக்கு வந்து அந்த ப்ரெஷர் இல்லை லிமிட் லோ வந்து 80உம் ஹை வந்து 120உம் அதுக்கடையில் பார்க்காங்க. இப்படி ப்ரெஷர் கேஜ் போகுது. அவர் என்ன அதில் பக்கத்தில் ஒரு ஸ்டெதஸ்கோப் எடுத்து காதுக்குள்ளே வைக்கக்குள்ள அந்த அமுக்கத்தை இப்படி பார்த்து போட்டு பார்க்கக்குள்ள இந்த ஹார்ட் பீட் அதாவது எங்கே ஸ்டார்ட் பண்ணுது எங்கே முடிவடையுதுன்னு பார்ப்பாங்க. அந்த சத்தம் அவங்களுக்கு கேட்கும். அப்போ உடனே பார்ப்பாங்க என்ன என்ன ப்ரெஷர், லோ என்ன ஹை என்னன்னு பார்ப்பாங்க. அப்போ இந்த ப்ரெஷர் அதே மாதிரி ஒரு வெல்டிங் பிளான்ட் எடுத்தால் ரெண்டு கேஸ் ஒன்று, ஒன்று ஆக்சிஜன், அடுத்தது acetylene, oxy acetylene welding. There will be a welding, there is a welding plant, there is a two cylinder. அங்கே ரெண்டு சிலிண்டர் இருக்குது. அந்த ரெண்டு சிலிண்டர்லையும் என்ன இருக்குது? மானி இருக்குது, அமுக்கத்தை அளக்கிற மானி. அப்போ எல்லாத்துலையும் என்ன முக்கியமாக பயன்படுது? அமுக்கம் தான் பயன்படுது. அவை அமுக்கம் சமன் விசைகள் பெறப்பட்டு பார்க்கல. இது நாங்கள் வரையறுத்த வேண்டாம். இந்த விசை அமுக்கம் சமன் விசைகள் பரப்பட்டு பார்க்கக்கூட எஃப் இந்த ஏ சமன் ஒன்றாக இருப்பின், if A equal to 1, இந்த ஏ வந்து ஒன்றா இருந்தா பி சமன் எஃப் இங்கில் ஏ. ரெண்டா இந்த ஏக்கு ஒண்டா போட்ட மாட்டா எஃப் இங்கில் ஒன்று அப்ப என்ன இதுல அழுத்தம்? அந்த ஓரலகு பரப்பில். அப்ப அந்த நேரத்தில் இந்த பி என்னதுக்கு சமன்? எஃப்க்கு சமன். அதாவது இந்த குறுக்குவெட்டு பரப்பு ஒண்டா இருக்கக்குள்ள இந்த அமுக்கமானது என்னதுக்கு சமன்? விசைக்கு சமன். ஆகவே என்னன்னு சொல்லுவோம்? ஓரலகு, ஏ வந்து ஒன்று. அப்ப ஓரலகு பரப்பில் தாக்குகின்ற, ஓரலகு பரப்பில் தாக்குகின்ற விசைதான் அமுக்கம் எனப்படும். ஓரலகு பரப்பில் தாக்குகின்ற விசைதான் அமுக்கம் எனப்படும். ஏ வந்து ஒன்றை போட்டோம்னா பி வந்து எஃப்க்கு சமன். ஆகவே ஓரலகு பரப்பில் தாக்குகின்ற, ஓரலகு பரப்பில் தாக்குகின்ற விசைதான் என்னதுக்கு சமன்? அமுக்கத்துக்கு சமன். அப்ப இந்த அமுக்கம் என்ன நாங்கள் ஒரு முக்கியமான பங்கெடுக்குது இல்லை. இங்க if there is a engine, there is a pressure. If there is a building plant, oxyacetylene cylinder, there is a pressure. If you are pumping the air, there is a pressure. The doctor pressure gauge, there is a pressure. அப்ப pressure என்ன? அமுக்கம் சமன் விசை இங்கில் பரப்பு. ஆகவே இந்த அமுக்கத்தின் ஊடாக தான் ஒரு சுத்தியல் எடுத்து ஆணி அடிக்கும். அடிக்கக்குள்ள என்ன நடக்குது? அங்க அமுக்கம் விசையை பிரயோகிக்கும். விசையை பிரயோகிக்கக்குள்ள அந்த ஆணி வந்து இதுல என்ன அமுக்கம் பிரயோகிக்கப்படுது. ஒரு பலூனை ஊதுறோம், அதுக்குள்ளுக்கு என்ன இருக்கு? அமுக்கம். There is the system, open system and the closed system. Closed system ஒரு காத்து அதாவது டயர்ல அந்த வேல்வை பூட்டி இருந்தோம்னா அதை சொல்ற க்ளோஸ் சிஸ்டம். ஒரு ஏசியில் எடுத்தோம்னா, ரீஃப்ரிஜரேஷன் சைட்டில் எடுத்தோம்னா அது வந்து ஒரு க்ளோஸ் சிஸ்டம். அங்கே என்ன லீக் இருக்க மாட்டா, அதை சொல்ற ஓப்பன் சிஸ்டம். காற்றை திறந்த மாட்டா டயர்ல அது வந்து ஓப்பன் சிஸ்டம். அதே மாதிரி தான் நீடில், அதாவது அவங்களோட சிரிஞ்சி, டாக்டர்ஸ் இன்ஜெக்ஷன் அடிக்கிற சிரிஞ்சி இழுக்கிறது, அமர்த்துறது. அப்போ அங்கே வந்து சிசி, கியூபிக் சென்டிமீட்டர் சிசி மருந்தை ஏற்றுறது அண்டு பார்ப்பாங்க. அப்போ அங்கே என்ன பயன்படுத்தப்படுது? எல்லா இடத்துலையும் அமுக்கம் பயன்படுது. இந்த அமுக்கத்தின் ஊடாகத்தான் குளிரூட்டல் திரவியம் உள்ளுக்கு எடுத்து வெளியில் வருது. அதுதான் அமுக்கம். அமுக்கம் என்றால் என்ன? விசைங்கள் பரப்பு. என்றால் என்ன? ஓரலகு பரப்பில் தாக்குகின்ற விசைதான் அமுக்கம் எனப்படும். பிரஷர் இப்படி அது அதுதான் அமுக்கம். அதுக்குரிய உதாரணம் என்னன்னு சொல்லுவோம். கணக்கு உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதே மாதிரி இப்போ பார்த்தோம்னு சொன்னா இந்த அமுக்கத்தின் அலகுகள் என்ன? இந்த அமுக்கத்தின் அலகுகள் என்னன்னு பார்ப்போம். இப்போ பார்ப்போம். அமுக்கம் சமன் விசைங்கள் பரப்பு. அமுக்கம் சமன் விசைங்கள் பரப்பு. இன்னும் ஒரு வாய்ப்பாடு இருக்குது. ஒன்று வந்து எஃப் சமன் பி சமன் எஃப்ங்கள, இன்னொன்றுக்கு எஃப் சமன் எம்ஏ. எஃப்ன்றது வந்து என்ன? ஃபோர்ஸ், விசை சமன், அதாவது திணிவு தர புவியீர்ப்பு வார்முடுகல். எஃப் சமன் எம்ஏ, அதாவது விசை சமன் திணிவு தர புவியீர்ப்பு முடுகல் 9 70.
அந்த நேரத்தில் விசையை காணலாம். ஆகவே நாங்கள் எங்க பார்த்தாலும், எந்த பிசிக்ஸ்ல எந்த இதுக்குள்ள போய் பார்த்தாலும் அங்க வந்து பயன்படுத்தப்படுற, அதிகம் பயன்படுத்தப்படுற என்ன? அமுக்கம். அமுக்கத்தை பிரயோகிச்சு தான் பல விடயங்களை செய்யக்கூடியதாக இருக்குது, பல என்ஜின்களை இயக்கக்கூடியதாக இருக்குது, பல உபகரணங்களை இயக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ ஒரு மனுஷனை ஒரு ஆள் தள்ளி விடுறா கூட அங்கே என்ன பிரயோகிக்கப்படுது? அமுக்கம். அமுக்கம் பிரயோகிக்கக்குள்ள என்ன பிரயோகிக்கப்படுது? விசை. அப்ப அந்த ஓரளவு பரப்புல விசை தாக்குது. அப்ப அங்கதான் நமக்கு கொண்டு வரும். இந்த அமுக்கத்தை பார்க்கக்குள்ள, இந்த விசைகள் பரப்புன்னு பார்க்கக்குள்ள பி சமன் F. முதலாவது அதாவது அலகு ஃபோர்ஸை வந்து நாங்க என்னத்துல அளக்கிறோம்? நியூட்டன். ஏரியாவை என்னத்துல அளக்கிற? மீட்டர் வர்க்கம். நீளம் தர அகலம், மீட்டர் வர்க்கம் நீளம். அப்ப என்ன என் இந்த எம் பொறுத்தவரை NM minus 2, Newton meter minus 2. If you consider about the pressure, force divided by area. Force, the unit is, SI unit is Newton. The cross sectional area meter squared. Therefore, Newton meter minus 2. இது ஒரு அலகு. This is one unit. அதாவது அமுக்கத்தினுடைய அலகு நியூட்டன் மீட்டர் மைனஸ் 2. அமுக்க சமன் விசைங்கள் பரப்பு. இப்ப சர்வதேச அலகு என்ன என்றால் PA, capital P small a, capital P small a. இதை தான் சொல்ற பாஸ்கால். அமுக்கத்தின் அலகு, அடுத்த அலகு வந்து pascal. Capital P small a. Capital P pascal என்றா என்ன? ஒரு நியூட்டன். பாஸ்கால் என்றா என்ன? ஒரு நியூட்டன் விசையானது 1 மீட்டர் ஸ்கொயர்டு. ஒரு நியூட்டன் விசையானது 1 மீட்டர் ஸ்கொயர்டு பரப்புல தாக்கக்குள்ள அது வந்து என்ன சொல்லுவாங்க? பாஸ்கால். அப்ப ஒரு அலகு வந்து பாஸ்கால். அடுத்த அலகு வந்து என்னன்னு சொன்னா பார். அடுத்த அலகு பார். இதுவும் அடுத்த அலகு, அமுக்கத்தை அடுக்கும் அலகு. One is the pascal, other unit is the bar. அதே மாதிரி அடுத்த அலகு ஒன்று இருக்கு, PSI. P என்றா pound per square inch. Pound per square inch. Square என்றா என்ன? ஒரு சதுர அங்குலத்தில், ஸ்கொயர் என்றா சதுர, இங்கண்டா அங்குலம். ஒரு சதுர அங்குலத்துல தாக்குற இராத்தல் விசை. ஒரு சதுர அங்குலத்துல தாக்குற இராத்தல் விசை. இது என்னன்னு சொல்லுவோம்? PSI. அப்ப பார் ஒரு அலகு, பாஸ்கால் ஒரு அலகு, PSI ஒரு அலகு. அதே மாதிரி ATM, அதாவது வளிமண்டல அமுக்கம், ATM, நியம வளிமண்டல அமுக்கம். இந்த ATM பார்த்தா நியம வளிமண்டல அமுக்கம் என்னன்னு கேட்டா 760 மில்லி மீட்டர் இரச நிரல். 760 வளிமண்டல அமுக்கம் மில்லி மீட்டர் இரச நிரல்.
அல்லது 76 சென்டிமீட்டர், 76 சென்டிமீட்டர் இரச நிரல். இது வந்து நீ அப்ப அடுத்த அளவு வந்து ATM. அப்ப நாங்க பார்த்துருக்கோம், there is the lot of unit. One is the newton meter 9 is 2, other unit is the pascal, other unit is the bar, other unit is the ATM. அப்படி பார்க்கக்குள்ள இன்னொன்று பார்த்தா எப்படி உங்களுக்கு அதிகமாக இந்த ஏசியில நீங்க அதிகமாக மாத்துறதுக்கு பெரியது கூட நாங்கள் கன்வெர்ட் பண்ணி பார்க்கணும். 14.6 PSI, 14.6 PSI ஒரு பாருக்கு சமன். 14.6 PSI ஒரு பாருக்கு சமன். ஆகவே இவைகள் தான் அமுக்கத்தின் அலகு. அதாவது என்ன, ஒன்று வந்து நியூட்டன் மீட்டர் -2, அடுத்தது வந்து பாஸ்கால், அடுத்தது வந்து பார், அடுத்தது வந்து ATM. விளங்கானே? இந்த அலகுகளை வச்சு கொண்டு தான் பார்க்க. ஆகவே நாங்கள் இப்போ என்னத்தை பார்த்துருக்கோம்? அமுக்கம் என்றா என்ன, இந்த அமுக்கம் எங்கே பிரயோகிக்கப்படுது, அந்த அமுக்கத்தினுடைய அலகுகள் என்ன, what is the pressure, what are the pressure units, where the pressure is applying. அதாவது எங்க விசை பிரயோகிக்கப்படுதோ அங்க என்ன நடக்கும், ஒரு அமுக்கம் உருவாகும். இதைத்தான் நாங்கள் இவ்வளவு நேரம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்த்த today we discussion about the pressure.